வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மார்ச் 5 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. காற்று சுழற்சி விலகிய காரணமாக, உயரழுத்தம் ஆக்கிரமித்த காரணமாக மேக உற்பத்தி தடைபட்டிருக்கிற நிலையில இலங்கைக்கு தெற்கே ஒரு காற்று சுழற்சி நீடித்துக் கொண்டு லேசான மேக உற்பத்தியை மட்டும் அவ்வப்பொழுது ஏற்படுத்தினாலும் மழைக்கு வாய்ப்பில்லாத நிலையும், இரவு நேரத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை குறைந்தும் பகல் நேரத்தில் அதிகபட்ச வெப்பநிலை அதிகரித்தும் காணப்படுகிறது. இரவு நேர வெப்பநிலை தமிழ்நாட்டில் குறைந்தபட்சமாக பரமத்தி வேலூரில் 20 டிகிரி செல்சியஸும், அதிகபட்ச வெப்பநிலை அதிகபட்சமாக திருப்பத்தூர் மாவட்டத்தில் 38.8 டிகிரி செல்சியஸும் எட்டியது. 100 டிகிரியை தாண்டி இருக்கக்கூடிய வெப்பம் தொடர்ந்து இந்த மாவட்டங்களிலே திருப்பத்தூர், வேலூர் மற்றும் திருத்தணி, காஞ்சிபுரம் மாவட்டத்தோட மேற்கு பகுதி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டத்தின் சமவெளி பகுதிகள், தருமபுரி மற்றும் சேலம், நாமக்கல் மாவட்டத்தின் சமவெளி பகுதிகள், அதாவது மேற்கு பகுதிகள், ஈரோடு மற்றும் கரூர், பரமத்தி, திருப்பூர் மாவட்டத்தின் ஒரு சில பகுதிகள் மற்றும் திருச்சி மாவட்டத்தின் ஆங்காங்கே பெரம்பலூர், இங்கெல்லாம் சமவெளி பகுதிகளில் உச்சபட்ச வெப்பநிலை 100 டிகிரியை தொடும் வரக்கூடிய 6, 7 தேதிகளில், அதாவது ஒரு இடத்துல மட்டும் பதிவாயிருப்பது பரவலாகவே 100 டிகிரியை தொடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது 38 டிகிரி செல்சியஸை தொடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 38 டிகிரியை தொட்டாலும் 2-3 நாட்களுக்கு மட்டுமே இந்த 38 டிகிரியாக இருக்கும். கடலோரத்தை பொறுத்த வரைக்கும் 33, 34 என்ற அளவில் இருக்கும். மழை வாய்ப்பு அடுத்தடுத்து இருக்கிறது என்பதை ஏற்கனவே உறுதிபட தெரிவித்திருக்கிறேன். காற்று சுழற்சி வரக்கூடிய 10ஆம் தேதி இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்க இருக்கிறது. 11ஆம் தேதி கண்டிப்பாக தமிழ்நாட்டில் மழை பொழிவை உறுதிப்படுத்தி இருக்கிறது. 11, 12ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மிதமானது முதல் சற்று கனமழை தெரிகிறது. வட உள் மாவட்டங்களில் கூட தூறல் தெரிகிறது. மேகமூட்ட வானிலை, குழப்ப வானிலை கர்நாடக எல்லையோர வரைக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் தூறல் சாரல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் குறைந்தபட்சமும் ஆங்காங்கே ஆங்காங்கே பரவலாக மிதமான மழையும், ஒரு சில இடங்களில் சற்று கனமழையும், ஓரிடங்களில் கனமழை பொழிவிற்கும் வாய்ப்பிருக்கிறது டெல்டா தென் தமிழ்நாட்டிலே. வரக்கூடிய 11 மற்றும் 12ஆம் தேதி வரக்கூடிய இந்த காற்று சுழற்சி 2 நாள் மட்டும் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு மிக வேகமாக மேற்கு நோக்கி நகர்ந்து சென்றுவிடும் என்பதனால் உடனடியாக மீண்டும் வெப்பம் உயரும். 13இலிருந்து மீண்டும் 17ஆம் தேதி வரை வெப்பம் உயரும் 5 நாட்களுக்கு. இதில் இடைப்பட்ட மத்திய நாளாம் 15ஆம் தேதி உச்சபட்ச வெப்பநிலை மீண்டும் 38 டிகிரி 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டை எட்டும். 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டை எட்டி மீண்டும் குறைய தொடங்கும். புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். காற்று சுழற்சி நெருங்கி வந்து மழைப்பொழிவை தரும். நெருங்கும் பொழுது வெப்பம் படிப்படியாக குறையும். மழைப்பொழிவை தந்து விலகும் பொழுது மீண்டும் படிப்படியாக வெப்பம் அதிகரிக்கும். விலகிய சென்ற பிறகு நன்றாக உச்சபட்ச வெப்பநிலையை எட்டி அடுத்த காற்று சுழற்சி வரும் பொழுது படிப்படியாக வெப்பம் தணிய தொடங்கும், வந்து மழைப்பொழிவை தரும். விலகி போகும் பொழுது படிப்படியாக அதிகரிக்கும். இப்படி ஒன்றன் பின் ஒன்றாக வரக்கூடிய கோடையிலே காற்று சுழற்சிகள் வர வாய்ப்பு இருக்கிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் தற்பொழுது மழைப்பொழிவை கொடுத்து சென்றிருக்கிறது டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும். தென் மாவட்டங்களுக்கு 15 சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கு 8 சென்டிமீட்டர் எதிர்பார்த்தோம், 8 சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுத்திருக்கிறது. இந்த நிலையில அடுத்த காற்று சுழற்சி 11, 12 தேதிகள்லையும் அடுத்த காற்று சுழற்சி மழைப்பொழிவை தருவதற்கு கொஞ்சம் கூடுதல் இன்னும் வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் வரைக்கும் எட்டி பிடித்து மழைப்பொழிவை தருவதற்கு மார்ச் 18 வாய்ப்பாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 18, 19 தேதிகளிலே அடுத்த காற்று சுழற்சி நெருங்கி தூறல் சாரல் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கி மார்ச் 20, 21, 22, 23 என்று மார்ச் இறுதி வாரத்தில் மழை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய காற்று சுழற்சிகள் வங்கக்கடலிலே அவ்வப்பொழுது நிலைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது ஒரு நாளுக்கு காற்று சுழற்சி கிழக்கு காற்றை ஏற்றும், பிறகு குளிரை கொடுக்கும், வெயிலை கொடுக்கும், பிறகு அங்கேயே நீடித்துக் கொண்டிருந்து வேறு ஒரு செட்டிங் அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு மழைப்பொழிவை கொடுக்கும் வானிலையாக வரக்கூடிய 18ஆம் தேதியிலிருந்து மாத இறுதி வரை எதிர்பார்க்கப்படுகிறது. சூரியனின் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டுக்கு வந்து மார்ச் 21 படிப்படியாக வடக்கே வரும் என்பதனால மார்ச் 21க்கு பிறகு தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களுக்கு முதல்ல வெப்பம் அதிகரிக்கும். பிறகு படிப்படியாக தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் வெப்பம் அதிகரித்து ஒட்டுமொத்த வட இந்தியா வரைக்கும் ஜூன் 21 வரை படிப்படியாக அதிகரிக்க செய்யும். அதாவது சூரியனின் குத்துக்கதிர் வட இந்திய நிலப்பகுதி நோக்கி பயணிக்கும் பொழுது தமிழ்நாட்டிலே வெப்பத்தை உயர்த்திவிட்டு செல்லும். அப்பொழுது கண்டிப்பாக கோடையிலே ஏப்ரல் மேயிலே நல்ல மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. மாதத்திற்கு 2 அல்லது 3 சுழற்சிகள் கண்டிப்பாக இருக்கும். 3 சுழற்சிக்கு அதிகம் வாய்ப்பு. ஒரு சுழற்சி கனமழை பொழிவை தரும், ஒரு சுழற்சி சாரல் தூறலை கொடுக்கும், ஒரு சுழற்சி மிரட்டல் மற்றும் தூறலை கொடுக்கும். இப்படிப்பட்ட 3 சுழற்சிகள் மாதத்திற்கு 3 என்ற வீதத்திலே இருக்கும். மாதத்தில் ஒன்று வலுவாக இருக்கும் என்பதில் மாற்றமில்லை. மார்ச் இப்படி இறுதியில் இருக்க போகிற நிலையில, ஏற்கனவே ஒன்று கொடுத்து சென்றிருக்கிற நிலையில ஏப்ரல் மே மாதங்களிலும் அப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய வானிலை அமைப்பை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக ஏப்ரல் மாதத்தில் மைய பகுதியில், அதாவது சித்திரை 1 மற்றும் சித்திரை 15க்குள் ஒரு நிகழ்வும் மற்றும் மே மாதத்தின் பிற்பகுதியில் ஒரு நிகழ்வும், எது எப்படியோ ஏப்ரலில் ஒரு நிகழ்வு, மேயில் ஒரு நிகழ்வு, வலுவான நிகழ்வாக நல்ல மழைப்பொழிவை தரும். அது தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் ஒரே நேரத்தில் ஒரு சிஸ்டம் எல்லோருக்கும் மழைப்பொழிவை கொடுத்து விடாது. எந்த நேரமும் மழைப்பொழிவு பொழியலாம். அந்த மழைப்பொழிவை சேமித்து திட்டமிட்டு பயன்படுத்திக் கொள்வதற்கு மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மழைநீரை சேகரித்து தொடர்ந்து வரக்கூடிய மழை இல்லாத நாட்களிலே கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்திடுங்கள். 2025 கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு இருக்கிற போதிலும் நீங்கள் நினைக்கும் பொழுது மழைப்பொழிவை கொடுக்காது. மழைப்பொழிவு சேர்த்து சேர்த்து பொழியும். சேர்த்து பொழியும் மழைப்பொழிவை குறைந்த நேரத்தில் கூடுதலாக பொழியும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். ஒதுக்கி இருக்கக்கூடிய இடத்துல மழை இல்லாவிட்டாலும் அருகிலே வலுத்த மழை, பலத்த மழை இருக்கும். ஆக எந்த நேரமும் எங்கேயும் எவ்வளவும் மழை பொழியலாம். அந்த நிலையில் இருக்கிற இந்த வானிலை மாற்றங்கள் மழைநீரை சேகரித்து மழை இல்லாத நாட்களிலே பயன்படுத்துவதற்கு, அதாவது சீராக விவசாயத்திற்கு பயன்படுத்துவதற்கு மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு விவசாயம் செய்திடுங்கள். மீண்டும் ஒரு முறை 11, 12 மழை, அடுத்த 18க்கு மேல் மீண்டும் மழை வாய்ப்புகள் இருக்கிறது. இடையிடையே வெப்பம் உயர்ந்தாலும் கோடை முழுவதும் வெப்பம் உயர்ந்தே இருக்காது. மழையும் வெயிலும் மேகமூட்டமும் அனலும் எல்லாம் கலந்த வானிலையாக இருக்கும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையோட சுருக்கம். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.